இன்றைய Serial Review and Analysis ஆனது 4ஆம் 5ஆம் திகதிகள் அடங்கலாக உள்ளது. இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனாம்மாவின் வாழ்நாள் சாதனையாளர் விருதினை கொண்டாடுவதற்காக இரகசியமாக ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. மேலதிகமான வேலையாட்களை எடுப்பதற்காக அழைக்கப்பட்டிருந்தவர்களில் வெண்பாவும் இருந்தா. அவளை ஜனாம்மா தெரிவு செய்தும் விட்டா. செத்தைக்குள் போன ஓணானை கொண்டு வந்து எங்கேயோ போட்டார்களாம். இதனால் என்ன நடக்கும்? வந்ததும் வராததுமாக வெண்பா நினைத்தபடி உள்ளே புகுந்து தகப்பன் கணேசனுடனும் குறிஞ்சியுடனும் துரோகத்தினை செய்வதற்காக தொடங்கிவிட்டாள். உண்ட வீட்டிற்கு இரண்டகம் செய்ய இந்த வயது நிலையே தொடங்கிவிட்டாள் வெண்பா. சிபியின் பிடிவாதம் தமிழுடன் சேர்ந்து வேலை செய்ய முடியாது என்று அடம்பிடித்துக் கொண்டிருப்பது ஆபீஸில் எல்லாருக்கும் தெரிவதனால் எவ்வளவிற்கு ஜனாமாவிற்கு அவமானம் என்று சிபி நினைப்பதாக இல்லை. ஜனாம்மாவின் இரகசிய டயறியினை திருடினாள் சம்யூத்தா. அனைத்தும் சமூக வலைத்தளங்களில் வெளிவர வைத்தாள். தவறுகள் அனைத்தும் தமிழின் தலையில் விழுந்தது. சிபியும் திட்டித் தள்ளிவிட்டான் தமிழை. மீடியா அனைத்தையும் கூட்டினாள் தமிழ். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜனாம்மாவை மகிழ்விப்பதற்காக ரகசியமாக கொண்டாட்டத்தினை ஆயத்தப்படுத்தினார்கள் தமிழுடன் சேர்ந்து எல்லா ஊழியர்களும். வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருதினை தட்டிக்கொண்ட ஜனாம்மா வாழ்த்துக்கள் சொன்ன தமிழும் அலுவலக உத்தியோகத்தர்களும். ஆனால் அதுவும் ஜனாம்மா தூக்கி வளர்த்த பேரன் ஜனாம்மாவிற்கு ஒரு வாழ்த்தும் சொல்லவே இல்லை. காரணம், தன்னை தனது சுதந்திரத்துக்கு குறுக்கே ஜனாம்மா நின்றதனால் அவவை பழிவாங்கும் ஒரு பகுதியாக அடம்பிடித்துக் கொண்டிருக்கின்றான். இது கூடாது என்று சொல்லும் அளவிற்கு அறிவில்லாத அவனது செக்ரட்டரி. தமிழ் தனது உடைகளையெல்லாம் சிபியின் அறையினுள் உள்ள கபடினில் ஷியா பண்ணத் தொடங்கிவிட்டா. அத்துடன் சிபியின் அறையினையும் ஷியா பண்ணுகின்றா. இதனால் குழம்பினான் சிபி. வெளியே துரத்தினான் தமிழை. ஆனால் தமிழின் பார்வையில் அடங்கினான். தமிழின் பார்வையானது சிபியை அடக்கியது. கோயிலில் சாமியின் முன்னால் தகராறு பண்ணினான் சிபி. உடுப்பு மாற்ற மாட்டேன் என்ற சிபியை கேடியும் சேதுவும் இழுத்துச் சென்று உடுப்பினை மாற்றிவிட்டனர். கோபத்தில் நின்றான் சிபி. துலாபாரத்தில் தோத்துப்போனது சிபிக்கு மிகவும் அவமானமாக போய்விட்டது. தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்வினில் அவரவர் தத்தமது வேலைகளை அந்த நிகழ்விற்காக செய்து கொண்டிருப்பதை பார்த்து சிபி வெறுப்படைந்தான், கோபமும் அடைந்தான்.
ஒன்றுமே சிபியினது கட்டுப்பாட்டினில் இல்லாமல் இருந்தது. எல்லாமே கட்டுப்பாட்டினை மீறிவிட்டது. அச்சதை எடுத்துக்கொண்டு மீனா ஆசீருக்காக ஒவ்வொருவராக நீட்டிக்கொண்டு போனா. இது மகனின் வாழ்க்கையாச்சே. இதற்கு எதிர்ப்பு கூட தெரிவிக்காமல் எல்லாவற்றுடனும் ஒத்துப்போன மீனாவை கணேசன் திட்டினான். அதனை பொருட்படுத்தாமல் மீனா தனது கடமையினை சரிவரச் செய்து கொண்டிருந்தது கணேசனுக்கோ பிடிக்கவில்லை. பலவிதமான தடைகளை உண்டு பண்ணியதுமல்லாமல் தடங்கல்களையும் அப்பப்போ சொல்லி எப்படியாவது இந்த தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்வினை நிறுத்துவதற்கு முயன்றாலும் ஒன்றுமே நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறாக அமையவில்லை. இதனால் கோபம் கொண்ட ஜனாமா முத்தம்மா மூலம் அட்வொகேட்டினை வரச் சொன்னா தன்னுடைய முழு சொத்தினையும் தமிழின் பேரில் எழுதுவதற்காக. எல்லாம் ஒழுங்காக்கப்பட்டது. அதுவும் கெதியில் நடந்தே தீரும் என்பது ஊகம். கணேசனும் மனம் மாறினான். சொத்துக்கள் முக்கியமல்லவா கணேசனுக்கு? மாப்பிள்ளையை கட்டாயப்படுத்தினான் தமிழின் கழுத்தினில் தாலியினை கட்டச் சொல்லி. சிபியோ மறுத்துவிட்டான். தாய் மீனா தாலி தட்டினை கொண்டு வந்து சிபியிடம் தாலியினை தமிழின் கழுத்தினில் போடச் சொன்னா. கோபமடைந்தான் சிபி. தாலியினை எடுத்து வீசி எறிந்தான். தாலியோ தமிழின் கழுத்தினில் போய் ஒய்யாரமாக விழுந்தது. அனைவரும் தமிழை வாழ்த்தினார்கள். இப்படியா தமிழுக்கு கல்யாணம் நடக்க வேண்டும்? தனக்கு நடந்தது கல்யாணமாக என்று அவள் நினைக்கத் தோன்றாதா? இப்படியாக தமிழை ஒரு பெண்ணாக மதிக்காதவனை என்னென்று புருஷன் என்று தமிழால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அவனுடன் வாழ்ந்தடத்தான் முடியுமாக அவளால்? தமிழின் மனமும் இடம் கொடுக்குமா அதற்கு? தமிழின் குடும்பம் இப்படி தமிழை கேவலப்படுத்திய பின்பு சிபியை எவ்வளவுதான் மன்னிப்பினை பின்பு கேட்டாலும் அவர்களால் அவர்களின் உள்மனத்தினால் சேர்த்து கொள்ளத்தான் முடியுமா? எல்லாவற்றினையும் பொறுத்தாள் Tamil ஜனாமாவிற்காக. ஜனாம்மாவின் சாதனையாளர் விருது கிடைத்தமைக்கு பாராட்டு கூறாத சிபி தனது கடமையிலிருந்து தவறான பாதையில் போவதாகவும் கருதக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் சம்யுக்தாவை தன் கூட வைத்திருப்பதற்கு அவருக்குரிய வேதனம் கொடுக்கையில் Tamil ஒரு கட்டுப்பாட்டினை கொண்டு வரலாம். அத்துடன் இதைத் தவிர வேறு ஏதாவது செலவுகளை சம்யுக்தா செய்கையில் தமிழின் தலையீடு உக்கிரமடைய வாய்ப்புகளும் உண்டு. நான் முன்னைய பதிவினில் குறிப்பிட்டது போல எல்லாவற்றினையும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த பொறுப்பானது முக்கியமானதொன்றாகும். அதாவது ஃபைனான்ஸ் பகுதி தமிழின் கைக்கு வர வேண்டும். நேரத்தினை பார்த்து கொண்டிருந்தாள் வெண்பாவும் சம்யுக்தாவும். தமிழின் கையில் தான் கபடின் திறப்பு இருக்கின்றதென்று நன்கு தெரிந்தவர்களாதலால் தமிழை டைவர்ட் பண்ணினாள் வெண்பா. தமிழும் வெண்பா செய்வதனை நம்பினாள். கபடினை திறந்து அக்ரிமெண்டினை கையெழுத்து போடுவதற்கு பத்திரத்தின் ஃபைலினை வினோத்திடம் கொடுத்துவிட்டு கபடினை பூட்டாமல் போகும்படியான சூழ்நிலையினை உருவாக்கினாள் வெண்பா. இந்த கேப்பில் சம்யுக்தா ஃபைலினை எடுத்துவிட்டாள். சமூக வலைத்தளங்களில் ஃபைலில் உள்ள எல்லா ரெசிபிகளும் வெளிவந்தன.
பலவிதமான விவரணங்கள் பொதுவாக பேசப்பட்டன. ஒன்றுமே சிந்திக்காமல் சிபியும் தமிழை அலுவலகத்தில் வேலை செய்யும் எல்லார் முன்னிலையிலும் லெப்ட் ரைட் வாங்கிவிட்டான். சிபிக்கு அனுபவமும் காணாது. ஆய்ந்து அறியும் மூளையில் உள்ள பகுதி வளர்ச்சி அடையும் முன்பே பிறந்து விட்டான் போலும். எப்பதான் தமிழில் பிழையினை கண்டுபிடிப்போம் என்று நாக்கினை தொங்க போட்டுக்கொண்டு அலைந்து திரிகின்றான் சிபி. இங்கு சிபி நிதானமில்லாதவனாக காணப்படுகின்றான். தான் தான் என்ற ஒரு ஆணவம் தான் எல்லாவற்றினையும் மறைக்கின்றது. தாயின் பார்வையும் இல்லை, தகப்பனின் அரவணைப்பும் இல்லை. வெளிநாட்டில் தன்னிஷ்டத்துக்கு வாழ்ந்ததுமல்லாமல் சேர்ந்த கூட்டத்தின் மத்தியில் அப்படியொரு சதத்திற்கும் உதவாத சம்யுக்தா இவனுடன் ஒட்டுண்ணியாக எல்லாவற்றினையும் பொறுக்கின்றார் ஜனாம்மா. ஆனால் எல்லாவற்றினையும் சிபிக்கு அண்டி அண்டி ஊதி பெரிதாக்குகின்றான் கணேசன். அப்பப்பவே தண்டித்து திருத்திவிட ஜனாமாவிற்கு எவ்வளவு நேரம் செல்லும்? ஆனால் எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசை மேல் ஆசையாக இருப்பதுமல்லாமல் தன்னால் இயல முடியாமல் தமிழிடம் இந்த பொறுப்பினை கையளித்துள்ளார் ஜனாம்மா. தமிழோ ஜனாமாவை விட பொறுமையாக கையாளுகின்றாள். கோபத்தை எல்லாம் புன்னகையா மாற்றி நடித்து கொண்டிருக்கின்றாள் தமிழ். தமிழின் நடவடிக்கையினால் மீனா மாறவில்லையா? அதேபோல அனைவரையும் மாற்றுவாள் தமிழ். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review & Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.